தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Don Pictures தயாரிப்பில் ரவி மோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
தங்கம் விலை ரொம்ப ஏறி போச்சு. தங்கம் விலை ஏறின உடனே ஒரு கிராம் தங்கம் வாங்கினா கூட 10,000 ரூபாய் ஆகுது, என்ன பண்ணுறது? சரி, அதை விட கொஞ்சம் கம்மியாக என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெள்ளி போகிறாங்க.
வெள்ளிக்கு
இப்போ வெள்ளி ரொம்ப அதிகமாகி போச்சுன்னு இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் காப்பரில் முதலீடு பண்ணலாமா சார்? அப்புறம் நாங்கள் வேங்க தங்கத்துலேருந்து வெள்ளிக்கு வந்து, வெள்ளிலேருந்து காப்பருக்கு வந்து, காப்பரத்துலேருந்து தகரத்துக்கு வந்து, தகரத்துலேருந்து குப்பைக்கு போயிடுவோமா நம்ம? Trump பதவிக்கு வந்த உடனே சில புத்திசாலிகள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து உலகத்தில் அன்சர்டனிட்டி தொடரப்போகுது.
உருவாக போகுது.
உலக அளவில் எப்போ ஒரு அன்சர்டனிட்டி அல்லது போர் அதெல்லாம் நடக்குதோ அப்போல்லாம் வந்து தங்கத்தோட விலை ஏறும்.
5% வந்து டாக்ஸ் போட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார். இன்கேஸ் அப்படி போட்டாங்கன்னா இந்தியாவில் யாரெல்லாம் சார் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க? IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்கு பங்குச்சந்தை நிபுணர் PR Sundar இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
எப்படி சார் இருக்கீங்க? சார், நம்ம ஊரில் வந்து ஒரு கூற்று சொல்லுவாங்க சார், மண்ணு மேலேயும் பொண்ணு மேலேயும் காசு போட்டால் அது என்றைக்குமே வந்து உங்களை டிசப்பாயின்ட் பண்ணாதான்னு சொல்லுவாங்க சார். ஃபஸ்ட்டு நான் பொண்ணுலேருந்து ஆரம்பிக்கிறேன் சார். லாஸ்ட் வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 40% மேலே வந்து இன்ஃப்ளேஷன் கொடுத்துருக்கு சார் gold பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் கொடுக்கும், இல்லை கொடுக்குமா, இல்லை கொடுக்காதா சார்?
அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அறுதியிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் கடந்த ஒரு வருஷம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பங்குச்சந்தையில் போட்டவங்களாம் அழுதுன்ட்டுருக்குறாங்க. 2024 செப்டம்பர் மாதம் பங்குச்சந்தை ஒரு புதிய உச்சத்தை தொட்டுது. அது நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 26,300 அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. கிட்டத்தட்ட 15 மாதங்கள் முடிஞ்சு 16வது மாதம் நடக்குது. யாராவது அப்போது அந்த செப்டம்பர் கடைசியில் 2024 செப்டம்பர் கடைசியில் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க நஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம நிஃப்டி பங்குச்சந்தை அப்படின்னு பேசும்போதே பெரும்பாலும் நம்ம வந்து ஒன்று சென்செக்ஸ் அல்லது நிஃப்டி அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் பெரும்பாலான சிறு முதலீட்டாளர்கள் சென்செக்ஸில் இருக்கிற பங்குகளையோ அல்லது நிஃப்டியில் இருக்கிற பங்குகளையோ வாங்குறதில்ல. அவங்க வந்து ஸ்மால் கேப், மிட் கேப் அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நிறைய வாங்குவாங்க. கிட்டத்தட்ட 90% பங்குகள் அதனுடைய ஆல் டைம் ஹைலேருந்து 20%க்கும் மேலே இறங்கி தான் இப்போதைக்கு ட்ரேட் நடக்குது. அது எதனால் 20% முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தையில் வந்து காலை சந்தை, கரடி சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. புல் மார்க்கெட், பியர் மார்க்கெட். எப்போ வந்து ஒரு புதிய உச்சத்தை தொட்டுதோ அதுலேருந்து 20%க்கு மேலே கீழே இறங்கக்கூடாது.
20% மேலே இறங்கிடுச்சுனால் அது வந்து பியர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய 90% பங்குகள் பியர் மார்க்கெட்டில் தான் இருக்குது. இது நான் சொல்கிற டேட்டா ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி டேட்டா. கடந்த ஒரு வாரத்தில் பங்குச்சந்தைகள் இன்னுமே இறங்கியிருக்கு. இப்போ மேபி 92-93% பங்குகள் பியர் மார்க்கெட்டில் இருக்கும். நிஃப்டி 500 அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 500 பங்குகள், டாப் 500 கம்பெனின்னு வச்சுக்கலாம். அதில் கிட்டத்தட்ட 60% பங்குகள் 200 டே மூவிங் ஆவரேஜ் கீழே இருக்குது. ஓரளவுக்கு பங்குச்சந்தையில் டெக்னிக்கல் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு 200 டே மூவிங் ஆவரேஜ்ன்றது ஒரு லாங் டேர்ம் ஆவரேஜ். அதுக்கு கீழே போகுதுன்னா பங்குகள் ரொம்ப பேரிஷாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் பங்குச்சந்தை இருக்கிற நிலைமை. ஆனால் இந்த நிலைமையில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தங்கமும் சரி, வெள்ளியும் சரி, காப்பரும் சரி, எல்லாமே வந்து ரொம்ப அபரிதமாக மேலே ஏறின்ட்டுருக்கு.
ஏறிக்கிட்டு இருக்கு.
ஸோ அப்போ நான் வந்து பல சமயங்களில் என் மனைவி கிட்ட சொல்கிறது உண்டு, வருஷா வருஷம் நான் ஜெயிச்சுன்னு இருந்தேன், இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா நாங்களாம் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணோம், நீங்களாம் தங்கத்தில் முதலீடு பண்ணுறீங்க, இப்போது பெண்கள்லாம் புத்திசாலி ஆகிட்டீங்க போன வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அவங்களாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எப்போத்துலேருந்து தங்கம் அபரிதமாக மேலே ஏற ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ அந்த Trump பதவிக்கு வந்தாரோ அதுலேருந்து ஏற ஆரம்பிச்சது. எதனாலன்னு சொன்னால் ஒரு அன்சர்டனிட்டி உலகத்தில் இருக்கும்போதோ, ஒரு போர் நடக்குது, யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க, எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும், அது ஒரு அன்சர்டனிட்டி. அந்த மாதிரி உலக அளவில் எப்போல்லாம் வந்து ஒரு அன்சர்டனிட்டி அல்லது போர் அதெல்லாம் நடக்குதோ அப்போல்லாம் வந்து தங்கத்தோட விலை ஏறும். அப்போது Trump பதவிக்கு வந்த உடனே சில புத்திசாலிகள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து உலகத்தில் அன்சர்டனிட்டி தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஒரு ஜனவரி மாதம் பதவிக்கு வந்தார், உடனே பிப்ரவரி மாதம் என்ன பண்ணிட்டார், உலகம் முழுக்க எல்லாருக்கும் வந்து இந்த டேரிஃப் வர்த்தக இது ஏற்றி விட்டுட்டார்.
ஏற்றி விட்டாரு.
அப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தைகள் உலகம் முழுக்க இறங்குச்சு. அப்போ இருந்து தங்கம் ஏற ஆரம்பிச்சது, இன்னமும் ஏறினே தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வெனிசுலான்ற நாட்டுக்கு உள்ளார போய் அந்த வெனிசுலா அதிபரை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. சோஷியல் மீடியாவில் நான் ஒரு செய்தி பார்த்தேன், வெனிசுலாவுக்கும் நான் தான் அதிபர் அப்படின்னு Trump வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு செய்தி வருது.
நானும் நியூஸ் படித்தேன் சார் வரும்போது.
ஸோ இது என்னென்னா, ஒரு நாட்டுக்குள்ளார போய் அந்த நாட்டு அதிபரை கைது செய்து வரும்போது அது ஒரு பிரச்சனை, ஒரு அன்சர்டனிட்டி, தங்கம் அதுவும் ஏறும். அதுக்கப்புறம் ஈரானில் வந்து கொஞ்சம் உள்நாட்டில் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய பேர் போராடுறாங்க. அவங்கள அரசாங்கம் வந்து அடக்கிறாங்க. அடக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்து கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்கா வந்து ஈரான் மேலே போர் தொடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறதா ஒரு செய்திகள் வருது. அதே போல் கிரீன்லேண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இப்போ Trump சொல்கிறாரு. அது டென்மார்க்குன்ற நாட்டுக்கு தான் இப்போதைக்கு சொந்தமாக இருக்குது. அது இப்போ நிறைய இடங்கள்லாம் பிரச்சனைகள். இப்போ நம்ம கச்சத்தீவு இருக்குது, அது சில கட்சிகள் இங்கே வந்து இல்லை இல்லை நமக்கு தான் சொந்தன்றாங்க. ஆனால் அட்லீஸ்ட் கச்சத்தீவாவது ஒரு தெளிவாக வந்து அது இந்திய அரசாங்கம் வந்து எந்த காலத்துலேயும் வந்து இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. என்ன அந்த மாதிரி உலகத்தில் பல இடங்களில் வந்து இந்த இடங்கள் யாருக்கு அப்படின்னு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. ஆனால் இது டென்மார்க்குக்கு தான் சொந்தன்றது தெளிவாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால அமெரிக்கா வந்து தனக்கு அந்த நிலப்பகுதி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடைக்கலன்னா நான் அந்த நாட்டு மேலே போர் தொடுப்பேன் அப்படின்ற மாதிரி Trump சொல்கிறாரு. ஒரு நாட்டில் போர் நடந்தாலே தங்கத்தோட விலை ஏறிடும். இப்போ பார்த்திங்கன்னா வெனிசுலா கூட பிரச்சனை, ஈரான் கூட பிரச்சனை.
வடகொரியாவும் சொல்லியிருக்காங்களா சார் போர் தொடுக்கிற மாதிரி?
அது அவங்க சொல்லுவாங்க, அது குறைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. வடகொரியா வந்து ஒரு சின்ன நாடு, ஒரு மிகச்சிறிய நாடு. ஜாகிரபிக்கலாக நீங்கள் சண்டை போடணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ இந்தியா இருக்கிறீங்க, பக்கத்தில் பாகிஸ்தான் கூட சண்டை போடணுன்னா போட்டுடலாம், அமெரிக்கா கூட சண்டை போட முடியாது. எத்தனை நாடை தாண்டி நீங்கள் போகணும், அது எப்படி அத்தனை நாடுகளும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து வடகொரியா வந்து அது எங்கேயோ இருக்குது, அமெரிக்கா எங்கேயோ இருக்குது. அவங்க ரெண்டு பேர் வந்து
போர் தொடுக்க வாய்ப்புகள் கம்மி,
வாய்ப்புகள் இல்லை. அதிகபட்சம் என்ன பண்ணால் மிசைல் வந்து அடிக்கலாம். அமெரிக்காவில் ரீச் ஆகிற அளவுக்கு மிசைல் இவங்க வச்சுருக்கலாம். பட் அது வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னு சொன்னால் ஒரு மிசைல் வானத்து மேலே போச்சுன்னா இவங்க இன்னும் ஒரு ஆன்டி மிசைல்னு ஏதாவது ஒன்று அனுப்பி அதை வானத்திலே வெடித்து, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பேட்ரியாட் மிசைல் அப்படின்னு வச்சுருந்தாங்க.
செயலிக்க பண்ணுவாங்க,
ஸோ ஸ்கட் மிசைல் அப்படின்றது வந்து ரஷ்யன் மேடு, அதை வந்து ஈராக் வந்து பயன்படுத்தினாங்க. அந்த ஸ்கட் மிசைல் அனுப்புனாங்க. அமெரிக்கா வந்து பேட்ரியாட் மிசைல் அப்படின்ற மிசைல் அடித்து அந்த மிசைலை வானத்திலே வெடிக்க வச்சுட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரனு இப்போ அடிச்சுட்டு ஓடியாந்துடலாம், 10 தெரு தள்ளி அடிச்சுட்டு ஓடியாரணும்ல, 10 தெரு ஓடியாரணும்ல, அதுக்குள்ளே நீங்கள் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
போய் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்,
இந்த 10 தெருவில் இருக்கிற எவனாவது ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பாசிபிள் கிடையாது.
பாசிபிள் கம்மின்றீங்க.
ஆனால் அமெரிக்கா யார் கூட கூட சண்டை போட முடியும்னா ஒரு வலிமை இல்லாத ஒரு நாடு. இப்போ ஒரு ஏதோ பாகிஸ்தான் கூட சண்டை போடுறாங்கன்னு வச்சுப்போமே, ஏதோ பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை போட்டாங்கன்னு வச்சுங்க, பிரச்சனை ஆகிடும். இப்போ அமெரிக்கா மோதுறது பார்த்திங்கன்னா எந்த நாடுகள்கிட்டையும் நியூக்ளியர் பாம்பு கிடையாது, அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது அமெரிக்காவுக்கு வந்து அவங்க வந்து அதுக்குண்டான ஒரு அதாவது நேரடியாக போர் தொடுக்கிறது அப்படின்றது அதுக்கு முன்னாடி உண்டான ஏற்பாடுகள்லாம் அவங்க வந்து பண்ணிவிடுவாங்க. அதுக்கு மற்ற நாடுகளை வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
ஸோ இது எப்படின்னா, ஒரு மினிஸ்டர் வராருன்னா முன்னாடியே டிராஃபிக் போலீஸ்லாம் சொல்லி அங்கே இருக்கிற காரெல்லாம் ஓரமாக வைத்து வழி ரெடி பண்ணி வச்சா இவர் மினிஸ்டர் வேகமாக போயிடுவார்.
வழி விடுங்க பண்ணுற மாதிரி
ஸோ அந்த மினிஸ்டர் வேகமாக போகிறதுக்கு காரணம் அந்த டிராஃபிக் போலீஸ் தான். அதே போல் வேறு சில நாடுகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் உளவு பார்த்து செய்தியை சேகரித்து கொடுத்து அந்த வழியெல்லாம் கிளியர் பண்ணி வச்சு அமெரிக்கா வந்து பாம்பு போட்டு அவங்க பேர் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஸோ இப்போ ஒரு ஈரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அந்த வேலைகளெல்லாம் செய்வாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வடகொரியா அந்த மாதிரி செய்யணும்னா வடகொரியாவுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு உலகத்தில் எந்த நாடும் கிடையாது.
சப்போர்ட் யாரும் இல்லைன்றீங்க.
ஸோ அதனால் வடகொரியா வந்து அவங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனால் அமெரிக்கா சொல்கிறத நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும் ஆகணும். ஏன்னா அமெரிக்கா வந்து ஏற்கனவே வெனிசுலா விஷயத்தில் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஈரான் மேலேயும் ஒரு இது பண்ணாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட விமானம் வச்சுருக்கிறாங்க, B-2 stealth பாம்பர்னு சொல்லுவாங்க. அது தொடர்ந்து 3 நாட்கள் 4 நாட்கள் வானத்திலேயே சுற்றிக்கின்னு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு பயன்படுத்தி அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து போர் சூழல் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் தங்கத்தோட விலை
இல்லை ஏறும். அப்போ அதுக்கு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா Trump ஒன் ஆஃப் the காரணம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, கரெக்டாக சார்?
ஒன் ஆஃப் the காரணம் இல்லை, ஒன்லி காரணம் Trump தான்.
மெயின் ஒன்லி காரணம் அவர் தான் சார். இப்போ தங்கத்துக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியும் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது சார். இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? வெள்ளி எந்த மாதிரியான புரட்சியை வந்து உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க பொதுவாக வந்து இப்போ நீங்கள் கையில் கொஞ்சம் காசு வச்சுருக்கிறீங்க, டி நகரில் ஒரு மனை வாங்கி வீடு கட்டணும்னு ஒரு ஆசை, கேட்டு போய் கேட்குறீங்க, டி நகரில் விலைலாம் ரொம்ப அதிகமாக போச்சு. அடுத்து என்ன பண்ணுவீங்க?
எங்கே கம்மியாக இருக்கோ வாங்க,
அதை விட கொஞ்சம் தள்ளி போய், சரி அதை விட தள்ளி ஒரு கிண்டி போகிறீங்க, அங்கேயும் விலை ஏறி போச்சு. என்ன பண்ணுவீங்க? அங்கேருந்து கொஞ்சம் தாம்பரம், அங்கேயும் ரொம்ப அதிகமாக போச்சு, அங்கே செங்கல்பட்டு.
இல்லை செங்கல்பட்டு
ஸோ இப்படி தான் வந்து அந்த மாதிரி தங்கம் விலை ரொம்ப ஏறி போச்சு. தங்கம் விலை ஏறின உடனே 1 கிராம் தங்கம் வாங்கினா கூட 10,000 ரூபாய் ஆகுது, என்ன பண்ணுறது? சரி அதை விட கொஞ்சம் கம்மியாக என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெள்ளிக்கு போகிறாங்க.
வெள்ளிக்கு மூவ்
இப்போ வெள்ளி ரொம்ப அதிகமாகி போச்சுன்னு இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் காப்பரில் முதலீடு பண்ணலாமா சார்? அப்புறம் நாங்கள் வேங்க தங்கத்துலேருந்து வெள்ளிக்கு வந்து, வெள்ளிலேருந்து காப்பருக்கு வந்து, காப்பரத்துலேருந்து தகரத்துக்கு வந்து, தகரத்துலேருந்து குப்பைக்கு போயிடுவோமா நம்மோ தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல் அப்படின்ற ஒரே பேண்டில் வருது. தங்கம், வெள்ளி, வைரம்,
பிளாட்டினம்
பிளாட்டினம், பலடியம், இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல் குரூப்பில் வருது. அதனால் ஒரு தங்கம் விலை ஏறும்போது அதுக்கு ப்ரொப்போர்ஷனலாக மற்றதெல்லாமும் ப்ரொப்போர்ஷனல் இல்லை, அதை விட கூடவும் குறையவும் ஏற்ற இறக்கங்களோடு மற்ற ப்ரீஷியஸ் மெட்டல்ஸும் ஏறுது. அதில் வெள்ளி வந்து பொதுவாக வந்து ஏறும்போதும் தங்கத்தை விட அதிகமாக ஏறும், இறங்கும் போதும் தங்கத்தை விட அதிகமாக இறங்கும். அது வந்து அந்த ஓலாட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓலாட்டிலிட்டின்றது வந்து வெள்ளியில் வந்து ரொம்ப ஏறும்போதும் 5 மடங்கு 6 மடங்கு கூட ஏறும், இறங்கும்போதும் ரொம்ப பெரிய லெவலில் கிராஷ் ஆகும்.
ஆமாம் சார், ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து 20K வந்து அப்படியே ஏறிச்சு, அப்படியே இறங்குச்சு சார்.
ஆமாம், அதாவது ஒரே நாளில் 10% ஏறும், ஒரே நாளில் 10% இறங்கவும் செய்யும்.
இறங்கவும் செய்யும்.
ஸோ அதனால் வந்து ஒரு முதலீட்டாளர்களாக இருக்கிறவங்க பெரும்பாலும் வெள்ளியை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அது வந்து ஒரு ஹைலி ஸ்பெக்குலேட்டிவ். தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி, இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து 5% வந்து டேக்ஸ் போட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். இன்கேஸ் அப்படி போட்டாங்கன்னா இந்தியாவில் யாரெல்லாம் சார் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க?
ஏற்றுமதி செய்கின்ற எல்லாருமே பாதிக்கப்படுவார்கள்.
எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. சரி, இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலா நாட்டில் இருக்கிற எண்ணெயை வந்து Trump வந்து மேனேஜ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க சார். இன்கேஸ் அவர் மேனேஜ் பண்ணாருன்னா இந்தியாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, ஐ மீன் எந்த அளவுக்கு வந்து வட்டி விகிதம் வந்து கம்மி பண்ண கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது சார்?
அதாங்க, ஒன்று வெனிசுலாவில் இருக்கிற ஆயிலை Trump கண்ட்ரோல் பண்ணார்னா அந்த ஆயிலை வந்து யாருக்கும் இலவசமாக கொடுக்க மாட்டார், மார்க்கெட் ரேட்டில் தான் கொடுப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ அது வந்து முதல் கேள்விக்கு உண்டான பதில். இந்தியாவுக்கு எந்த வகையில் சாதகமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா எந்த வகையிலையும் சாதகமாக இருக்காது.
சாதகமாக இருக்காது.
ரெண்டாவது, நீங்கள் ஜாகிரபிக்கலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் தான் கிட்ட இருக்குது. இப்போது நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறீங்க இல்லைங்களா? ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் குழந்தைய அனுப்பிச்சு பிஸ்கட் வாங்கிக்கணும் வாங்குறீங்க. பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, 4 தெருக்கு தள்ளி ஒரு கடை இருக்குது, 4 ஊர் தள்ளி ஒரு கடை இருக்குது. எந்த கடையில் போய் வாங்க சொல்லுவீங்க?
பக்கத்தில் உள்ள இருக்குதான்,
புரியுதுங்களா? அப்போ நமக்கு வந்து வெனிசுலா கிட்ட இருக்குதா,
இல்லை கல்ஃப் கண்ட்ரிஸ் கிட்ட இருக்கா?
இந்த ஓமானு, சவுதி அரேபியா இதெல்லாம் கிட்ட இருக்கா?
இதுதான் கிட்ட இருக்கு,
இதெல்லாம் நமக்கு ரொம்ப அது வந்து அமெரிக்கன், சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி அது. இது நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. எப்போ வந்து கொஞ்சம் தூரம் போய் வாங்க சொல்லுவீங்கன்னா, ஒருவேளை இந்த பிஸ்கெட் இங்கே 10 ரூபா, 2 தெரு தள்ளி போனால் 8 ரூபாய் கிடைக்குதுன்னா 2 ரூபாய் மிச்சமாகுதே, பரவாயில்லப்பா போய் நம்ம 2 தெரு போனாலும் பரவாயில்ல நம்ம வாங்கிக்கணும் வரலாம்.
வாங்கிட்டு வரலான்னு
அப்போது உங்களுக்கு என்னென்னா, ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளோட விலை மட்டும் கிடையாது, அந்த பொருளோட டிரான்ஸ்போர்ட்டேஷன். நீங்கள் சவுதி அரேபியாவில் ஒரு வாங்குறீங்க, அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், அது கிட்ட. நீங்கள் வெனிசுலாலேருந்து வாங்கினீங்கனாக்கா டிரான்ஸ்போர்ட்டு மோர் தென் டபுள் ஆகிடும். கரெக்டுங்களா? அதே மீறி ஒரு வேளை பெனிஃபிட் வந்தால் நீங்கள் வெனிசுலாவில் வாங்குவீங்க.
வாங்க வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ அவங்க வந்து அதை வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு தான் விற்பாங்க. இந்தியாவுக்கு அதனால் எந்த பயனும் கிடையாது.
ஸோ ஆனால் அவங்க மிரட்ட மட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரஷ்யா கிட்ட வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, ரஷ்யா கிட்ட வாங்காதீங்கன்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து இந்த கச்சா எண்ணெய் விற்று அதன் மூலமாக வருகின்ற பணத்தை இராணுவ தளவாடங்களுக்கு செலவு செய்து யுக்ரைன் கூட போரிடுறாங்க. அந்த போரை தடுக்கணும், அதுக்காக தான் ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்காதீங்க அப்படின்னு. ஒருவேளை நாளைக்கு வந்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் சண்டை போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்க வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்க வேணாம்னு சொல்கிறது அங்கே போரை நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு யுக்தி, அவ்வளோதான். அந்த லெவலில் தான் அதை பார்க்கணும்.
நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Don Pictures தயாரிப்பில் ரவி மோகன், சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.